ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சித்ரா. இந்த செடி ஞாபகம் இருக்கா பாருங்கள். ஃபஸ்ட் டைம் கிர்னி பழம் வந்துச்சு சொல்லிட்டு போட்டிருந்தேன் பாருங்கள், அந்த வீடியோ தான் இது. அந்த வீடியோவும் இப்போ எதுக்கு வச்சுருக்கேன்னா, இப்போ இந்த பழம் பழுத்துட்டாங்க. இப்போ இவங்க எப்படி இருக்காங்கன்னு நீங்கள் பார்க்குறதுக்காக தான், டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக தான் இப்போ இதையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நல்லா பழுத்துடுச்சு. அப்படியே பிச்சிட்டு வந்துடுச்சு. கொஞ்சம் தான் ஒட்டிகிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள், லைட்டாக கை வச்சோடனே வந்துடுச்சு. காயெல்லாம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் வச்சுட்டேன். ஃபுல்லாக பழுத்துடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். சைஸ் நல்லா பெரிய சைஸு. ஒரு மருந்து போடாமல் நம்ம வீட்டில் ஆரோக்கியமாக நம்ம இந்த மாதிரி பழம் எடுக்கும் போது மனசில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது. இங்கே பாருங்கள், என் ரெண்டு கைக்குள்ளே இருக்குது. நல்லா பெரிய சைஸ் பழம். இந்த ஒரு செடியில் இந்த ஒரு பழம் தான் வந்துச்சு, அதனால் நல்லா பெருசாக தான் இருக்குது. இப்போ இதை கட் பண்ணலாம் வாங்க. நைஃப் வச்சோன்னே அப்படியே உள்ளே போகுது. நல்லா பழம் ஆயிடுச்சுல, அதனால். இங்கே பாருங்கள், கலர் செம்ம அமேசிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சின்ன சின்ன செடி, பழச்செடி, காய்கறி செடி இந்த மாதிரி வைங்க. 1 2 கிடைச்சாலும் பரவாயில்ல, அதை எடுக்கும் போது நமக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நம்ம கடையிலலாம் காயாக கிடைக்கும், இது நல்லா பழமாக இருக்கிறதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.